Good morning. பியூட்டிஃபுல்னால் இதை விட ஒரு அழகான ஒரு adenium டூர் நான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேனான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா தி பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். பியூட்டிஃபுல் adenium டூர் இது. ஸோ பியூட்டிஃபுல்னால் எல்லாமே கொஞ்சம் யூனிக்காக எனக்கு தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. அவ்வளோ அழகு, அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப யூனிக் கலெக்ஷன்னு சொல்லுவேன். இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. இப்போ யார்கிட்டயாவது சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து ரெட்டு நடுவில் வரும், எல்லோ வந்து சுற்றி வரும், சிங்கிள் பெட்டல் ஒரு இது இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே எனக்கு தெரியல. ஏன்னா பிங்க்கு, அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே கிரைன்ஸ் வந்திருக்கும், லைட் பிங்க்கு, ஒயிட்டும் இது மாதிரி நிறைய இருக்கும். ஆனால் இதை டிஸ்கிரைப் பண்ண சொன்னால் கரெக்டாக பண்ண தெரியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது யூனிக். அடுத்து பார்த்திங்கன்னா இவங்கள மாதிரியே நிறைய கலர் காம்பினேஷனில் இருக்குது. பட் இது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யூனிக்குன்னு தான் சொல்லுவேன் நான். பின்னாடி பார்த்திங்கன்னா அப்படியே பாருங்கள், கலர் பாருங்கள், ரெட்டாக. இது என்னோடய பியூட்டிஃபுல் மதர் பிளான்ட் தான். இதுவும் பாருங்களேன், டபுள் கிராஃப்டில் வச்சு ரொம்ப பெரிய பிளான்ட் இது. அடுத்து இவங்க மாயா மாதிரி இருப்பாங்க, பட் இவங்க மாயா கிடையாது. மாயா மாதிரி இன்னொன்று ஒன்று காமிக்கிறதுல அழகு வெரைட்டி. இன்னைக்கு வந்து சேலுக்கு ஆக்சுவலி இதெல்லாம் வந்து இப்போ சேலுக்கு இல்லை, இப்போ காமிக்கிறதுலாம். பட் சேலுக்கு ஆல்ரெடி நான் பிக் பண்ணி வச்சுட்டேன். ஓரளவு தான் நம்மளால் ஒரு நாளைக்கு சேல் கொடுக்க முடியுது. ஒரு 50 தாண்டினாலே நான் டயர்டாயிடுறேன். ஏன்னா ஒவ்வொரு டிஸ்கிரிப்ஷன் சொல்லி சொல்லி கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப டயர்டாயிடுது. ஃபெராரி அப்பா செம்ம அட்ராக்ஷன். அந்த வீக்கில் எப்படி ஒரு 7-8 பேர் கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். மதர் பிளான்ட் பெருசு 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 பெருசாக அது கொடுத்தோம். அடுத்து இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி சிங்கிளாக வந்திருப்பாங்க, பட் பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. இந்த மாதிரி ஃபெராரியுமே ஒரு 4-5 பேத்துக்கு வந்து மோஸ்ட் வாண்டட் வெரைட்டி. என்ன டிஸ்கிரிப்ஷன் என் தங்கங்களுக்கு நான் இதை பற்றி சொல்லும் போது பிடிச்சிருக்குன்னு கேட்டால், இங்கே பாருங்கள், கொத்து, ஒரு கொத்தில் ஒரு 15 பூ இருக்குது. ரெட் அப்படின்னு காமனாக ரெட் சொல்லக்கூடாது. ரெட்டுன்னா ரெட்டெல்லாம் எவ்வளவோ இருக்குது. சில பேர் ரெட்டு எங்கிட்ட இருக்காங்க, ரெட்டு வேணாம் சிஸ்டர்பாங்களா, ஓகே இன்னும் நீங்கள் கொஞ்சம் வளரணும் அப்படின்னு நினைப்பேன் நான். ஏன்னா ஈஸியாக சொல்லிவிடுவாங்க. அஸ் அ பேஷனேட் கார்டனராக, ஒரு adenium கலெக்டராக எனக்கு வந்து நான் இன்னும் ரெட்டு நிறைய தேடிட்டு இருக்கேன், யூனிக்காக ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் இது வந்து கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இதில் பாருங்களேன் எத்தனை மொட்டு இருக்குதுன்னு சொல்லி, சூப்பராக இருக்குதுல்ல, ஸோ ஸ்வீட். இது பாருங்கள், சிங்கிள் பெட்டல் வெரைட்டி தான், ஆனால் இதுவும் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு கிராஃப்டட் பிளான்ட் தான். ஓ my God, ஐயோ my God, இதெல்லாம் வேறு லெவல் பியூட்டிப்பா, வேறு லெவல் பியூட்டி இல்லை, அழகு. எனக்கு என்னென்னா இது இந்த வருஷம் ஹார்ட் ப்ரூன் பண்ணி நெக்ஸ்ட் இயர் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன் நான். பட் நம்ம மக்கள் நம்மளை இல்லை கொடுங்க, நாங்கள் ஹார்ட் ப்ரூன் பண்ணி நாங்கள் சிக்னேச்சர் பிளான்ட் ஆக்கிக்கிறோன்னு சொல்லிட்டு. ஓகே, அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். நீங்கள் கொஞ்சம் நல்லாவே அதை வளர்த்தி எடுக்கிறீங்க. என் தங்கங்கள்லாம் ஃபோட்டோஸ் அனுப்புறதை பார்த்தாலே எனக்கு தெரியுது, ரொம்ப அழகிமா இது. ஆமாம், அவ்வளோ அழகாக இருக்குது. சொன்னேன் இல்லையா, ஃபெராரி நிறைய பூத்துருக்காங்க சேலுக்குன்னு சொல்லிட்டு. வா, இதெல்லாம் வந்து 1 இயர் ஓல்டு பிளான்ட்டு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இவங்கெல்லாம் சேல் தான். மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு புதுசாக வரேங்க அப்படின்னா வந்து சேல் ஆகிருக்கும். ஏன்னா ஸ்டேட்டஸ் நான் சேல் போட்டு முடிச்சிடுவேன். 8973385884 நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களோட பெயர் ஊர் மட்டும் சொன்னால் போதும், பின்கோடோட நம்ம சேவ் பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்து என்ன சேல் போகுதுன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த ஆங்கிளில் எடுக்கிறப்ப சுத்தமாக நல்லா இல்லை, இந்த ஆங்கிளில் எடுக்கலாம். நேத்தி அந்த தங்கம் ஒருத்தவங்க ஏதாவது adenium அப்படின்னு நான் சொல்லிட்டேனாலே இந்த கலர் அப்படின்னாலே புக் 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 அப்படிம்பாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, Ferrari ma'am, ma'am I think Ferrari நீங்கள் கொடுக்கும்போது வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன், அடுத்த சேல் இது நான் போட்டேன், இது இல்லை கொடுத்துருங்க அப்படின்னாங்க. அந்த சேல் ஒரு மாதிரி ஃபன்னியாக ஒரு மாதிரி நல்லா போகும். Thank you தங்கங்களா, எனக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு ரொம்ப ரொம்ப பெருசு. இது பாருங்கள், ஏற்கனவே காமிச்சேன் இல்லையா, அதில் உள்ளது தான். இது கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது தான். இந்த கலருமே நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியலை, பட் ரொம்ப அழகு. இதில் வந்து என்ன ஸ்பெஷல்னால், இந்த பூவே ஒரு அவ்வளோ ஒரு அழகி, அதில் இவங்க வெரிகேட்டடில் வந்திருக்காங்க. இது இன்னும் எவ்வளோ சூப்பர் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கார்னேஷன் மாதிரியே, பட் பெருசாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டியில் இவங்களும் ஒருத்தவங்க. இதெல்லாம் இன்றைக்கி சேலுக்கு தான் எடுத்து வைக்கிறேன். நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே சேல் போட்டுருவான்னு நினைக்கிறேன். ஓ my God, என்ன பெரிய பூங்க, ஆனால் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இது சாண்டா கிளாஸ் கிடையாது. நம்ம ஒரு ஒரு பேரும் சொல்ல சொல்ல தங்கங்கள் அதை கற்றுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து நான் ரொம்பவே வந்து லைக் பண்ணுறேன். நம்மக்கிட்ட வாங்குறாங்களோ இல்லையோ, பட் நம்ம வீடியோஸை கீப் ஆன் எப்படா தமிழ் GARDEN video போடுவாங்க, அவங்க பேரோடல போடுவாங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நீங்கள் சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அதுதான் ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படிங்கிற மாதிரி நம்மளோட வீடியோஸாக கண்டினியூஸாக எப்படா வீடியோ வரும்னு பார்க்குறீங்க இல்லையா, அதில் சொல்கிற நம்ம நியூ நியூ நேம்ஸ் எல்லாம் நீங்கள் கற்றுக்குறீங்க இல்லையா, டிப்ஸ் எல்லாம் கற்றுக்குறீங்க இல்லையா, அதுதான் அஸ் அ பேஷனேட் கார்டனராக நான் உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதா வந்து ரொம்பவே வந்து நினைக்கிறேன். அந்த வகையில் இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணாத என்னோட தங்கங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. இது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் பியூட்டிங்க. ஆக்சுவலி இது இந்த தடவை வந்து கொஞ்சம் மாறி வந்திருக்கு தங்கங்களா. ஆக்சுவலி இந்த மாதிரி இருக்கக்கூடியது தான். இது நிறைய பேர்த்துக்கு நம்ம சேல் கொடுத்துட்டோம். இந்த தடவை பூக்கிறது பாருங்கள் எப்படி பூக்குது. இதெல்லாம் ஒரு சிக்னேச்சர் பிளான்ட். என்ன சிக்னேச்சர் பிளான்ட் சொன்னீங்கன்னா, ஹார்ட் ப்ரூன் பண்ணி அதை அழகாக கொத்து கொத்தாக இருக்க மாதிரி பூக்க வச்சு தரோம் இல்லையா, அதுதான். அடுத்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக தான் பூப்பாங்க. ஆக்சுவலி என்னால் இந்த 8 மினிட்ஸ் 9 மினிட்ஸ்க்குள்ளே இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியுமாங்கிறது வந்து டவுட்டு தான். பட்டு பார்க்க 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 எனக்கே வந்து ஓ my God இதெல்லாம் சேல் கொடுக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி தோணக்கூடிய ஒரு அழகி. அதாவது டைனியாக இருக்க மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு ஃப்ளாரு, பட் அதுவே கொத்து கொத்தாக இருக்கும்போது எப்படி பட்டன் ரோஸ் இது மாதிரி இருக்குல்ல, எப்படி இருக்குது பாருங்களேன். அழகு இல்லை அழகு, பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். வாவ், சொன்னேன் இல்லையா பட்டன் ரோஸ் மாதிரி அழகுன்னு சொல்லி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் இது வந்து ஆக்சுவலி ஒரு 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆன பிளான்ட்டு கிராஃப்ட் பண்ணக்கப்புறம் இங்கே நாங்கள் ஹார்ட் ப்ரூன் பண்ணிட்டோம். இதை ஒரு 2 ஃபீட் கூட வச்சு வளர்க்கலாம். பட் இதை ஹார்ட் ப்ரூன் பண்ணனால இது இவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பூத்துருக்குது. அதனால் ஏஜ் இதுக்கு அதிகம்தான். சுவாசிகம்லேயே ஒரு 13 14 வெரைட்டிஸ் I think இந்த வருஷம் 15 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் கவுண்ட் பண்ணணும் டோட்டலாக. அந்த வகையில் இது ஒரு யூனிக் சுவாசிகம். இந்த எல்லோ நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதுக்கு வந்து ஒரு சிங்கி நேம் ஒன்று இருக்குது, சங்கி சிங்கி நேம் ஒன்று.
அது என்ன நேமுங்கிறத நான் மேபி இந்த ஃப்ளாரை வந்து இப்போ நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதோட நேமை வந்து பக்கத்தில் போட்டு நான் இமேஜ் போடுறேன், பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நல்லா இருக்குது. இது ஒரு கலர் சேஞ்சிங் வெரைட்டி தான். இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்கள், இவங்களும் சூப்பராக இருக்காங்கல்ல, அழகுமா. ஒயிட் சுவாசிக்கம்லேயே சொன்னேன்ல, அப்படியே வேவி வேவியாக அழகாக. இதான் தமிழச்சி கார்டன் யூனிக்னஸ் சொல்லுவேன். ஓ my cash, இது என்னங்க இது? இதை பார்க்கும்போது எனக்கு ஏன்டா அவ்வளோ அழகாக இருக்கீங்க நீங்களாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நடுவில் அப்படியே பிங்க்கு சுற்றியில் ஒரு ஆஃப் ஒயிட்டு. சுவாசிக்கம்ல இவங்க ஒரு பியூட்டிஃபுல் அழகி. இதுக்குமே ஒரு பேர் உண்டு, இப்போ ஜஸ்ட் நான் மறந்து போச்சு. ஏய் இங்கே பாருங்கள், நம்மளோட ரூபி தானே இது, பட்டன் மாதிரி இருக்கக்கூடியது. இது நம்மளோட ஒயிட் சுவாசிக்கம். இது வேறு. இதுலேயே நான் இப்போ உங்களுக்கு 3 சுவாசிக்கம் காமிச்சிட்டு, அது போல் மிஸ் இந்தியா இன்னும் நிறைய சுவாசிக்கம் இங்கே இருக்குது. மொத்தம் இந்த என்னோடய சுவாசிக்கம் கலெக்ஷன்ஸ் மட்டுமே ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ பண்ணணும்னு பெரிய பெரிய ஆசை. அது கண்டிப்பாக பண்ணணும். இங்கே பாருங்களேன், ஐயோ க்யூட்டு. இது லீஃபும் க்யூட்டு, இதுவும் க்யூட்டு. நெக்ஸ்ட் இயர் இது எப்படி இருக்குங்கிறத நான் யோசனை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா இன்னும் புஷ்ஷி ஆகிட்டு ரொம்ப அழகாக வந்துடுவாங்க. ஓ ரொம்ப அழகாக இருக்குது. ஓ my gosh, ஐயோ செம்மையாக இருக்குது. இந்த பட்டன் மாதிரி பூக்கக்கூடிய வெரைட்டியில் இவங்கெல்லாம் பாருங்களேன், அழகுங்க. யூனிக் யூனிக் யூனிக், செம்ம அழகு இதெல்லாம். இல்லை இந்த சேம் கலர் நேற்றுக்கு பார்த்தா ஒரு 2 பேர்த்துக்கு கொடுத்தோம், ரொம்ப அழகு இதுவும். இந்த அழகியை பாருங்களேன் எப்படி இருக்காங்கன்னு. வயலட் அவுட்லைனில் இப்படி ஒரு பூ. என்னம்மா இவ்வளோ அழகாக இருக்கீங்க. வெயிலில் காமிச்சா இதை விட சூப்பராக இருப்பாங்க போலயே. My God. இவங்க இருக்காங்க பாருங்களேன், 1 in million அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன் இவங்களை. ஏன் அப்படின்னா ரொம்ப நாளாக நான் வந்து ஒரு தேடின ஒரு பிளான்ட்டு என்னால் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல எங்கேயுமே. நீங்கள் வேணால் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யாருக்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்கள். இது எப்போ பூத்தாலும் இதே மாதிரி தான் பூக்குது. நான் ரொம்ப ஐடி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். யாராவது ஐடி தெரிஞ்சால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. என்னோட எவ்வளோ adenium ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பட் என்னால் கண்டுபிடிக்க முடியல. பட் இதை நான் ரொம்ப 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 பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கேன் நான். சூடாயிடுச்சு ஃபோன், அவ்வளோதான். இந்த வெயிலில் எடுக்கும்போது சூடாயிட்டு ஒரு மாதிரி ஹேங் ஆகுது. ஆக்சுவலி வீடியோன்னு எடுத்தோன்னா 1 hour கண்டினியூஸாக எடுத்தோன்னா கூட இந்த பூக்கள் வந்து அவ்வளோ பூத்துருக்குதுப்பா, நம்ம பண்ணலாம். பட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எனது ஹேங் ஆகிட்டு ஒரு மாதிரி இதாகுது பாருங்களேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், அது பழக்க தோசைலாம் யூடியூபராக வந்துடுது. Very sorry. பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Happy gardening.